எல்லோருக்கும் வணக்கம் கைஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ம மறுபடியும் உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நான் தான் v.a.k பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, ஒருத்தனுக்கு வந்து பகை இருக்கிறதுனால அவனுக்கு வந்து எப்படிலாம் நஷ்டம் அடையும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள. இப்போ நீங்கள் ஒரு தலைவனாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு லீடராக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த லீடருக்கு உண்டான முதல் குவாலிட்டி என்னதுன்னா, இருக்க வேண்டிய முதல் குவாலிட்டி என்னதுன்னா, அவனுக்கு வந்து எப்படிப்பட்ட ஒரு பகையும் இல்லை பர்சனல் டிஸ்லைக்ஸும் எனிமிட்டியும் இருக்கவே கூடாது. இது ஏன் சொல்றேன்னா, இப்போ நீங்கள் ஒரு கிரிக்கெட்டராக இருக்கீங்க கிரிக்கெட்டராக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேட்ஸ்மேனாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பேட்ஸ்மேனுக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கிற பேட்ஸ்மேனோட ஹெல்ப் தேவை ரன் எடுக்கிறதுக்கு. அவங்க ரெண்டு பேரும் கோஆப்ரேட் பண்ணாதான் ஒரு ரன் கிடைக்கும். இப்போ அவங்க ரெண்டு பேர்ல இதுக்கு முன்னாடி ஏதோ சண்டை நடந்திருக்கு மேட்ச்ல, ஏதோ ஒரு மேட்ச்ல சண்டை நடந்திருக்கு. இப்போ அதை வந்து மைண்ட்ல வச்சுக்கிட்டு நான் இவன் கூட விளையாட மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா மேட்சை எப்படி நம்ம ஜெயிக்க முடியும்? இது ஏன் சொல்றேன்னா, ஒரு டீம் லீடருக்கு வந்து இந்த ஃபுல் பொட்டன்ஷியல் வந்து அவனுக்கு யூஸ் பண்ணணும்னா இந்த பகை வந்து இருக்கவே கூடாது. அவனுக்கும் உங்களுக்கும் எந்த சண்டை வேணா நடந்திருக்கலாம். அந்த டீம் லீடருக்கும் டீம் மெம்பருக்கும், ஒருவேளை நீங்க டீம் லீடரா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உங்களுக்கும் அந்த டீம் மெம்பருக்கும் எப்படிப்பட்ட சண்டை வேணாலும் நடந்திருக்கலாம். பட் ஆனால் அதை நீங்க வந்து உங்களோட ஒர்க்ல காட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு நல்ல லீடருக்கான குவாலிட்டி கிடையவே கிடையாது. இது ஏன் சொல்றேன்னா, இப்போ நீங்க வந்து பகையை வளர்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து உங்களால ஃபுல் பொட்டன்ஷியல் யூஸ் பண்ணவே முடியாது, உங்களால ஃபுல் ஹைட்டுக்கு பறக்கவே முடியாது, உங்களோட உங்களோட ஒர்க்கோட எஃபெக்ட் வந்து உங்களால ஃபுல்லாக காட்டவே முடியாது. எப்போ வந்து நீங்க பகையை விட்டு தள்ளுறீங்களோ அப்பதான் வந்து உங்களால ஃபுல் ஹைட்டுக்கு பறக்க முடியும், உங்களோட ஃபுல் அந்த லீடர்ஷிப் பொட்டன்ஷியல் வந்து ஃபுல்லாக காட்ட முடியும். இப்போ நான் ஒரு டீம் லீடராக இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் வந்து இன்னொரு டீம் லீடர் கூட கம்பேர் பண்ணி அவனுக்கு நல்லா தானே ரிசல்ட் வருது, எனக்கு வந்து ஏன் ஒழுங்காக ரிசல்ட் வர மாட்டேங்குது, நான் யார் கூடயும் எந்த பகையும் வளர்க்கலையே, அவனுக்கு மட்டும் ஏன் ரிசல்ட் வருது, எனக்கு மட்டும் ஏன் ரிசல்ட் வர மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எப்போவுமே கன்ஃபியூஷன் தான் கிடைக்கும், எப்போவுமே கிளாரிட்டி கிடைக்காது. இப்போ எப்படி கம்பேர் பண்ணணும்னா, நீங்கள் வந்து உங்களோட பாஸ்டோட கம்பேர் பண்ணிக்கணும். உங்களோட குவாலிட்டிஸ் இதுக்கு முன்னாடி இருக்கு எப்படி இருக்கும்போது, இந்த இதுக்கு முன்னாடி உங்களோட குவாலிட்டிஸ் இருக்கும்போது நீங்கள் எப்படி அந்த ரிசல்ட் எல்லாம் வந்தது, இப்போ அந்த குவாலிட்டிஸை மாற்றினோடனே உங்களோட ரிசல்ட் எல்லாம் எப்படி வருது அப்படி நீங்கள் கம்பேர் பண்ணணும். இப்போ புத்தரோட வாழ்க்கை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ புத்தரோட வாழ்க்கையில ஒரு ஆள் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு மூஞ்சில வந்து ஏதோ ஒரு காரணமா வந்து ஏதோ ஒரு காரணம் சொல்லி துப்பிட்டு போயிருக்காரு. அவர் சொல்லி கொடுக்கறது பிடிக்காதனாலேயோ இல்லை அவரையே பிடிக்காதனாலேயோ ஏதோ ஒரு காரணமா வந்து துப்பிட்டு போயிருக்காரு. பட் ஆனால் வந்து புத்தர் ரியாக்ட் பண்ணாரான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. அவர் சுத்தி இருக்கிற வந்து அவங்கள சுத்தி இருக்கிற டிசைபிள்ஸ் மாங்ஸ் இருக்காங்களா, அவங்க எல்லாருக்கும் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க எல்லாருக்கும் கோவம் வந்துச்சு. பட் ஆனா அதே டைம்ல அவர் பா அவங்கள பார்த்து புத்தரை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க, இந்த மாதிரி எப்படி அவருக்கு வந்து கோவமே வரல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு புத்தர் சொன்னாரு, ஒரு லீடரா இருக்க வேண்டிய குவாலிட்டி என்னதுன்னா, அவனுக்கு வந்து எந்த ஒரு பர்சனல் டிஸ்லைக்ஸும் இருக்கக்கூடாது. இப்போ நீங்க வந்து யாராவது ஒருத்தன், நீங்க டீம் லீடரா இருக்கீங்க, இப்போ ஒருத்தன் வந்து உங்களோட மூஞ்சில வந்து துப்பிட்டு போயிருக்காங்கன்னா நீங்க பகையை வளர்க்கறதுக்கு விட அவனை வந்து நீங்க சஸ்பெண்ட் பண்ணலாம், இல்ல ஃபயர் பண்ணலாம். உங்களுக்கு வந்து மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் இருக்கு. பட் ஆனா வந்து பகையை வளர்த்துக்கிட்டு அதை நீங்க ஒரு காரணமா வச்சுட்டு அவனை நான் என்னன்னு பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லீடர்ஷிப் உண்டான குவாலிட்டியே கிடையவே கிடையாது.
ஸோ புத்தர் என்ன பண்ணாருன்னா, ஸோ புத்தர் வந்து கோவமா ரியாக்ட் பண்ணல, அவர் வந்து பீஸ்ஃபுல்லாக தான் ரியாக்ட் பண்ணாரு. அவர் என்ன சொன்னார்னா, ரியாக்ஷன் எப்பவுமே நம்ம நம்ம வந்து ரியாக்ட் பண்ணுமா இல்லை ரெஸ்பாண்ட் பண்ணுமா அப்படின்றது நம்ம கையில தான் இருக்கு. இந்த பகை என்ற குவாலிட்டி இருக்கு பாத்தீங்களா, அது இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா ரியாக்ட் பண்ணுவாங்க. எப்போ வந்து பகை இருக்கா இருக்காதோ அவங்க வந்து எப்பவுமே ஜஸ்ட் ரெஸ்பாண்ட் தான் பண்ணுவாங்க. அவங்க டியூட்டி என்னமோ அது மட்டும் தான் அவங்க செய்வாங்க. இப்போ பகவத்கீதை எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணா வந்து அர்ஜுனா கிட்ட என்ன சொல்றாருன்னா, நீ வந்து ஒரு போர்க்களத்துல இருக்க, நீ வந்து ஒரு பேட்டில் ஃபீல்ட்ல இருக்க, நீ வந்து ஒரு பகையை வளர்க்கக்கூடாது. பட் இருந்தாலும் நீ வந்து உன்னோட எதிரியை கொலை பண்ணி தான் ஆகணும். உனக்கு வந்து பர்சனல் என்மிட்டிஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. பட் இருந்தாலும் நீ வந்து எதிரியை கொலை பண்ணி தான் ஆகணும். ஏன்னா வந்து நீ வந்து ஒரு எதிரியை வந்து எதிரியா பார்க்கக்கூடாது, நீ வந்து அவனை ஒரு ஆப்போனண்டா பார்க்கணும், ஒரு ஆக்டரா பார்க்கணும். இப்போ நான் ஏதோ ஒரு படத்துல பார்த்திருக்கேன், அவங்க வந்து என்ன சொல் பவன் கல்யாண் என்ன சொல்றாருன்னா, நீ வந்து எதிரியை வந்து தோக்கடிக்கணும், கொலை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனா பேட்டில் ஃபீல்ட்ல பாத்தீங்கன்னா கொலை பண்றது தான் தோக்கடிக்கிறது, நான் இல்லைன்னு சொல்ல. பட் ஆனா ஜென்ரலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பர்சனல் enmity வந்து எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ அர்ஜுனாக்கு வந்து பர்சனல் enmity வந்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் மேல கிடையாது, ஃபேமிலி மெம்பர்ஸ் மேல எந்த ஒரு கோபமும் கிடையாது. அவர் வந்து அவர் எப்படி ஸ்டக் ஆகி நிற்கிறாருன்னா, என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆச்சு, நான் எப்படி கொலை பண்ணுவேன், என்னோட சொந்தம், என்னோட ரத்தம், என்னோட அண்ணன் தம்பிங்களாச்சு, எப்படி நான் கொலை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டக் ஆகி நிற்கிறாரு. பட் இருந்தாலும் கிருஷ்ணா என்ன சொல்றாருன்னா, அதை விட அட்வான்ஸா போயிட்டு என்ன சொல்றாருன்னா, நீ வந்து பேட்டில் ஃபீல்ட்ல இருந்தாலும் சரி, நீ வந்து பகையை வளர்க்கக்கூடாது, நீ வந்து ஒரு எதிரியை வந்து எதிரியா பார்க்காம ஒரு ஆப்போனண்டா பார்க்கணும், ஒரு ஆக்டரா பார்க்கணும். அப்படி நீ பார்த்துட்டு தான் சண்டை செய்யணும் தவ சொன்னார் தவிர, நீ வந்து எப்பவுமே பகையை வளர்த்துட்டு எதிரியை கொலை பண்ணணும் எப்பவுமே அவர் இந்த மாதிரி சொல்லவே மாட்டார். இப்போ சாமுராய் ட்ரெடிஷன்ல பாத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு வந்து எதிரிங்க இருக்கலாம், பட் ஆனா இன்னொரு ஃபீலிங் இருக்கு பாத்தீங்களா, அந்த எதிரின்ற ஃபீலிங் இருக்கு பாத்தீங்களா, அது இருக்கவே கூடாதுன்னு தான் சொல்றாங்க. ஏன்னா அந்த எனிமின்ற அந்த ஃபீலிங் இருந்துச்சுன்னா உங்களால சக்சஸ்ஃபுல் லீடரா இருக்கலாம், உங்களால இருக்க முடியும். பட் ஆனா you will never be satisfied completely. உங்களால அந்த ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களால அடைய முடியாது. ஏன்னா சக்சஸ்ன்றது பாத்தீங்கன்னா நிறைய டெஃபினேஷன் இருக்கு இந்த காலத்துல, வேற வேற டெஃபினேஷன் இருக்கு. ஒவ்வொருத்தனுக்கும் சக்சஸ்னா ஒரு டெஃபினேஷன் வச்சிருக்கான். ஸோ அவங்களோ அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல பாத்தீங்கன்னா நீங்க வந்து சக்சஸ்ஃபுல் லீடரா இருக்கலாம், இல்ல உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலயே நீங்க சக்சஸ்ஃபுல் லீடரா இருக்கலாம். பட் ஆனா you will never be satisfied completely. So நம்மளோட ட்ரூ நேச்சரே பார்த்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து enmity இருக்கவே கூடாது. நம்ம அது வந்து இல்லாம தான் செயல் பண்ணணும். எவனாவது ஒருத்தர் தப்பு செஞ்சுனா கண் தப்பு செஞ்சா கண்டிப்பா தண்டிக்க தான் செய்யணும், இல்லைன்னு சொல்ல. பட் ஆனா அவன் மேல ஒரு பகையை வளர்த்துக்கிட்டு பகையை வளர்த்துக்கிட்டு அவனை போய் தண்டிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவனை அதனால அவன் மட்டும் நஷ்டம் அடைய மாட்டான், நம்மளும் தான் நஷ்டம் அடையணும். அவன் தப்பு செஞ்சானா கண்டிப்பா அவனை சஸ்பெண்ட் பண்ணும், இல்ல ஃபயர் பண்ணும், இல்ல அவனை தண்டிக்கணும், இல்லைன்னு சொல்ல. பட் ஆனா அதுக்காக பகையை வளர்க்கணுன்றது உங்களோட சாய்ஸ் தான் கைஸ். எப்ப வந்து நீங்க அந்த பகையை வளர்க்காம செயல்படுறீங்களோ, இந்த ஆட்டிடியூட் இருக்கு பாத்தீங்களா, இந்த ஆட்டிடியூட் இருக்கும்போது தான் உங்களுக்கு வந்து இந்த கோஆபரேஷன் அப்படின்றது நடக்கும், குட் கிரியேட்டிவ் திங்ஸ் அப்படின்றது பிறக்கப்படும், ஒரு குட் டீம் ஒர்க், ஒரு குட் கோஆபரேஷன் நடக்கும். இது ஏன் சொல்றேன்னா, இந்த காலத்துல பாத்தீங்கன்னா இந்த மாடர்ன் ஒர்க் பிளேசஸ்லயும் இந்த ஒர்க் ஸ்டேஷன்ஸ்லயும் இந்த காலத்துல ஏதாவது ஒரு வேலை செய்யற இடத்துலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டீம்ல இருக்கவங்க ஒரு சில பேருக்கும் இன்னொரு சில பேருக்கும் ஆகாது, இல்ல ஒருத்தனுக்கும் இன்னொருத்தனுக்கும் ஆகாது. ஸோ இதனால என்ன ஆகும்னா அவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள பர்சனல் டிஸ்லைக்கிங்ஸ் நடக்கும். இந்த பர்சனல் டிஸ்லைக்கிங்ஸ்னால என்ன என்ன நடக்கும்னா, அவங்களால அந்த எனர்ஜி வந்து வேஸ்ட் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த எனர்ஜி வந்து நீங்க அந்த சேம் எனர்ஜி இருக்கு பாத்தீங்களா, அந்த பர்சனல் டிஸ்லைக்ஸ்க்கு யூஸ் பண்ற அந்த எனர்ஜி பாத்தீங்கன்னா அதே எனர்ஜி வந்து நீங்க வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கோ இல்ல கிரியேட்டிவ் திங்ஸ் யூஸ் பண் கிரியேட்டிவ் திங்ஸை கிரியேட் பண்றதுக்கோ நீங்க யூஸ் பண்ணலாம். நீங்க பகையை வளர்க்காம செயல்படுறதுனால என்ன நடக்கும்னா அந்த கரெக்ட் டீம் ஒர்க் அப்படின்றது கரெக்டா நடக்கும். அந்த கோஆபரேஷன் வித் நியூ பீப்புள், இந்த புது மக்கள் கூட அந்த கோஆபரேட் வந்து ஈஸியா பண்ணுவீங்க. இந்த டீம் ஒர்க் வந்து கரெக்டா நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அந்த அதிகாரம்ன்றது கிடைக்கும், அந்த சரிஷ்மான்றது கிடைக்கும். நீங்க அதிகாரத்துக்கு நீங்க எதிர்பார்க்கவே மாட்டீங்க, பட் இருந்தாலும் உங்களுக்கு அந்த அதிகாரம் கிடைக்கும். உங்க டீம் மெம்பர்ஸ்லாம் உங்களை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ நான் வந்து ஒரு தீசிஸ் ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், college project, interior project work. இந்த இன்டீரியர் ப்ராஜெக்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி எனக்கும் ஒன் ஆஃப் my ப்ரொஃபஸர்ஸ்க்கும் ஒரு சண்டை நடந்தது. சின்ன சண்டை, வாய்ப்பேச்சு சண்டை தான். மாற்றி மாற்றி திட்டிக்கிட்டோம் ரெண்டு பேரும். அப்புறம் வந்து ரொம்ப நாள் பேசவே இல்லை. இப்போ நான் இந்த தீசிஸ் நட ஒர்க் பண்ணும்போது அவர் தான் H O D, head of the department. இப்போ வந்து அவர் எல்லாம் நடந்த சண்டைலாம் மறந்து அவரே முன்னாடி வந்து உனக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் கேளு அபிலாஷ், நான் பண்றேன், உனக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் கேளுப்பா, நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எல்லாத்தையும் மறந்து முன்னாடி வந்து நானும் எல்லாத்தையும் மறந்து முன்னாடி போயிட்டு அவர்கிட்ட டவுட்ஸ்லாம் கேட்டு மாற்றி மாற்றி இன்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டோம். எங்கள் வீட்லேயே ஆச்சரியப்பட்டாங்க, இந்த மாதிரி ஒரு ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி உங்களுக்குலாம் பயங்கரமாக சண்டை நடந்தது உங்க ரெண்டு பேருக்கும், இப்போ வந்து இவ்வளோ ஜாலியாக இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டாங்க. இது ஏன் சொல்றேன்னா, இதுக்கு முன்னாடி உங்களுக்கும் இன்னொருத்தவனுக்கும் சண்டை நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க வந்து கரெக்டாக வேலை செஞ்சீங்க, இந்த பர்சனல் enmity இல்லாமல் ஒரு டீம் ஒர்க்காக வேலை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அந்த இந்த ரிலேஷனை மறுபடியும் ஒட்ட வைக்க முடியும் திருப்பியும். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் இன்னொரு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you so much.